அடுத்தது பெருங்கடல்கள்லாம் என்னென்னா, பெரும் நீர்ப்பரப்பு கொண்டது தான் பெருங்கடல்கள் சொல்கிறாங்க. முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நிலத்தால் சூழப்பட்ட பெரிய நீர்ப்பரப்பை வந்து கடல்னு சொல்கிறாங்க. பசிபிக் பெருங்கடல், அதில் நம்ம 5 பெருங்கடல் பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு பசிபிக் பெருங்கடல். இருக்கிறதுலே மிகப்பெரிய பெருங்கடல் எதுனா அந்த பசிபிக் பெருங்கடல் தான். ஆழமான பெருங்கடலும் அதுதான். மூன்றில், அதாவது பூமியிலே மூன்றில் ஒரு பகுதி வந்து இந்த பசிபிக் பெருங்கடல் தான் இருக்குது. இதோடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா 168.72 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது வந்து எது வரைக்கும் பரவி இருக்குன்னா, மேற்கில் ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவும், கிழக்கில் வந்து வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவுக்கும், வடக்கு தெற்காக வந்து ஆர்டிக் பெருங்கடல் முதல் தென் பெருங்கடல் வரை வந்து இது பரவி இருக்கு. இது என்ன வடிவம்னா பசிபிக் பெருங்கடல் வந்து முக்கோண வடிவம் கொண்டது. அடுத்தது வந்து முக்கோண வடிவத்தின் மேற்பகுதி வந்து பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் பெருநீர்ச்சந்தியை காணப்படுகிறது. உலகின் உயரமான எவரெஸ்ட் சிகரம் வந்து மரியானா அகழியிலே மூழ்கி விடுமா. அந்த அளவுக்கு இந்த பசிபிக் பெருங்கடலில் தான் இந்த மரியானா அகழி இருக்குது. அதாவது 10,994 மீட்டர் கொண்டு இருக்குது. இந்த உயரமான எவரெஸ்ட் சிகரமே இந்த மரியானா அகழியில் மூழ்கிடுமா. கடலின் ஆழத்தை எதால் அளக்கலாம்னா மீட்டர் பவர் -1 என்ற குறியீட்டால் குறிப்பிடலாம். பசிபிக் பெருங்கடலில் உள்ள எல்லையோர கடல்கள் என்னென்னா பேரிங் கடல், சீனக்கடல், ஜப்பான் கடல், தாஸ்மானியா கடல், பிலிப்பைன்ஸ் கடல். பசிபிக் பெருங்கடலில் உள்ள சில தீவுகள்லாம் இருக்குது. Indonesia, Philippines, Japan, Hawaii, New Zealand. Pacific பெருங்கடலை சுற்றி எரிமலைகள் தொடர்ச்சியாக அமைந்துள்ளதால் இது வந்து அந்த பசிபிக் நெருப்பு வளையம் என அழைக்கப்படுகிறது. பசிபிக் வந்து நெருப்பு வளையம்னு சொல்கிறாங்க, ஏன்னா அதில் எரிமலை தொடர்ச்சியாக அமைந்ததுனால. ஸ்பெயின் நாட்டின் மாலுமி பெர்டினாண்ட் மெகல்லன் தான் பசிபிக் என்ற சொல்லை வந்து உருவாக்குனார். இதுக்கு பொருள் என்னென்னா அமைதி. அடுத்தது அட்லாண்டிக் பெருங்கடல்னா என்னென்னா, இது வந்து ரெண்டாவது பெரிய கடல். இது பரப்பளவு சுமார் 85.13 மில்லியன் சதுர கிலோமீட்டர். பூமியின் மொத்த பரப்பளவில் வந்து 1/6 பகுதி வந்து இது கொண்டிருக்கு. அது வந்து பசிபிக் பெருங்கடல் வந்து 3ல் ஒரு பங்கு, இது 6ல் ஒரு பங்கு. இது வந்து எங்கே பரவி இருக்குன்னா, கிழக்கே வந்து ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, மேற்கே வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வடக்கே ஆர்க்டிக் பெருங்கடல் முதல் தெற்கே தென் பெருங்கடல் வரை. இதோடைய வடிவம் என்னன்னா எஸ் வடிவம். ஜிப்ரால்டர் நீர் சந்தினா என்னன்னா அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கிறது. இதுதான் வந்து ஜிப்ரால்டர் நீர் சந்தி. இந்த மாதிரி கேட்பாங்க, அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கிற நீர் சந்தி எது, அந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்பாங்க. கிழக்கு மற்றும் மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து அட்லாண்டிக் பெருங்கடலில் அதிகமாக நடைபெறுகிறது. இந்த போக்குவரத்தெல்லாம் எங்கே அதிகமாக நடைபெறுதுன்னு கேட்பாங்க. அது வந்து இந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் தான். அடுத்தது போர்ட்டோ ரிக்கோ அகழியில் காணப்படும் மில்வாக்கி அகழி அட்லாண்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி. அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழமான பகுதி எதுன்னு கேட்பாங்க. இந்த மில்வாக்கி அகழி இது எங்கே இருக்குன்னா போர்ட்டோ ரிக்கோ. இது எவ்வளோ ஆழமான பகுதினா 8600 மீட்டர் பவர் -1. அடுத்தது அட்லாண்டிக் பெருங்கடலின் எல்லையோர கடல் என்னென்னா கரிபியன் கடல், மெக்சிகோ வளைகுடா, வடகடல், கினியா வளைகுடா, மத்திய தரைக்கடல். இதோடைய தீவுகள்னா Saint Helena, Newfoundland, Iceland, Falkland. அடுத்தது இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடல்னா இது மூன்றாவது பெரிய பெருங்கடல். இது சுமார் வந்து 70.56 மில்லியன் 56 மில்லியன் சதுர கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்கு இந்த பரப்பளவு. இதுவும் முக்கோண வடிவம் தான். இது வந்து மேற்கே ஆப்பிரிக்கா, வடக்கே ஆசியா, கிழக்கே ஆஸ்திரேலியா. இது இந்தியாவை சுற்றி இருக்கிறதுனால, இதுக்கு இந்திய பக்கத்துலேயே இருக்கிறதுனால இது இந்திய பெருங்கடல்னு சொல்கிறாங்க. இது இந்திய பெருங்கடலோட தீவுகள் என்னென்னா அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், இலங்கை, மொரிஷியஸ், ரீயூனியன். மலக்கா நீர்ச்சந்தினா என்னென்னா இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கிறது தான் மலக்கா நீர்ச்சந்தின்னு சொல்லுவாங்க. இதோட எல்லையோர கடல்கள் என்னென்னா வங்காள விரிகுடா, அரபிக்கடல், பாரசீக வளைகுடா, செங்கடல். இதோடைய இந்த இதோட ஆழமான பகுதி, இந்திய பெருங்கடலோட ஆழமான பகுதி எதுனா ஜாவா அகழி. இதோடைய ஆழம் எவ்வளோனா 7725 மீட்டர் பவர் -1. அடுத்தது பாக் நீர்ச்சந்தினா என்னென்னா வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கிறது தான் வந்து பாக் நீர்ச்சந்தி. 6 டிகிரி கால்வாய்னா என்னென்னா இந்திரா முனையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்கிறது. 8 டிகிரி கால்வாய்னா மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது. 9 டிகிரி கால்வாய்னா லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது. 10 டிகிரி கால்வாய் வந்து அந்தமான் தீவையும் நிக்கோபர் தீவையும் பிரிக்கிறது. இது எப்படி கேட்பாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்து இதில் எந்த கால்வாய் அப்படின்னு கேட்க சான்சஸ் இருக்குது. தென்பெருங்கடல் வந்து நாலாவது பெருங்கடல் வந்து தென்பெருங்கடல். இது வந்து அண்டார்டிகாவை சுற்றி தான் அமைந்திருக்கு. இது 60 டிகிரி தெற்கு அச்சத்தால் சூழப்பட்டுள்ளது. இதோடைய பரப்பளவு பார்த்தோன்னா 21.96 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இதோடைய இது எங்கெங்கே சூழ்ந்திருக்குன்னா தென்பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடலின் தென்பகுதிகளால் சூழப்பட்டிருக்கு. இதோட எல்லையோர கடல்கள் என்னென்னா ராஸ் கடல், வெடல் கடல் மற்றும் டேவிஸ் கடல். இதோட தீவுகள் என்னென்னா ஃபேர்வெல் தீவு, பவுமன் தீவு, ஹார்ட்ஸ் தீவு. இதெல்லாம் இந்த தீவுகள், சில தீவுகள். இது அருகில் உள்ள பெருங்கடல்களை காட்டிலும் குளிர்ச்சியாக உள்ளது. மற்ற இதை விட இது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இதன் பெரும்பான்மையான பகுதி வந்து பனிப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. இதோடைய ஆழமான பகுதி என்னென்னா தென் சாண்ட்விச் அகழி, 7235 மீட்டர் பவர் -1. அடுத்தது ஆர்க்டிக் பெருங்கடல். இது வந்து லாஸ்ட்டு சிறிய பெருங்கடல் இதுதான். இதோடைய பரப்பு சுமார் 15.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர். இது வந்து ஆர்டிக் வட்டத்தினுள் அமைந்துள்ளது. இது எப்போ சில நேரத்தில் சில நாட்களில் இது உறைந்தே தான் காணப்படுமா இந்த ஆர்டிக் பெருங்கடல். இப்படி கேட்பாங்க, உறைந்த பெருங்கடல் எதுன்னு கேட்பாங்க.
அடுத்தது எல்லையோர கடல்கள் என்னென்னா நார்வே கடல், கிரீன்லாந்து கடல், கிழக்கு சைபீரிய கடல் மற்றும் பேரண்ட் கடல். இதோடைய தீவுகள் என்னென்னு பார்த்தோன்னா கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு மற்றும் நாவோயா செமல்யா. வடதுருவம் ஆர்க்டிக் பெருங்கடலின் மையத்தில் அமைந்துள்ளது இது. இதோடைய ஆழமான பகுதி என்னென்னா யூரேசியன் தாழ்லாந்து 5449 மீட்டர். கலைச்சொற்களை பற்றி பார்த்தோன்னா தீவுனா என்னென்னா நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை தான் தீவுன்னு சொல்கிறாங்க. அதாவது சுற்றியும் நீர் பகுதியாக இருக்கும், நடுவில் மட்டும்தான் நிலப்பகுதி இருக்கும், அதுக்கு பேர் தீவுன்னு சொல்லுவாங்க. அகன்ற நிலவளைவை கொண்ட கடல் பகுதி எதுனா வளைகுடான்னு சொல்லுவாங்க. அகன்றது இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், அது வந்து வளைகுடான்னு சொல்லுவாங்க. இரண்டு நீர்ப்பகுதிகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பகுதிக்கு பேர் தான் நீர்ச்சந்தின்னு சொல்லுவாங்க. பெருங்கடலில் உள்ள ஆழமான பகுதியை அகழின்னு சொல்லுவாங்க. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை வந்து தீபகற்பம். அதாவது இது வந்து நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை தான் தீவுன்னு சொல்லுவாங்க. இது மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை தீபகற்பம்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் நான் இருக்கிறதுலே முக்கியமானதாக பார்த்து தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அடுத்தது லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். அப்புறம் யாருக்காவது இது மாதிரி tnpsc படிக்கிறவங்கள தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் டவுட் எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.